Welcome to my channel. இப்போ நம்ம மாக்கோலம் எப்படி போடலாம் அப்படின்னு பாருங்கள். குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாக்கோலம் போடுறது நம்ம வந்து அந்த காலத்துலலாம் வந்து அரிசி மாவில் தான் கோலம் போடுவாங்க. அரிசி மாவில் வாசலில் கோலம் போடுவாங்க. அரிசி மாவில் போடுறது எதனால் அரிசி மாவில் போடுறாங்க அப்படின்னா, எறும்புலாம் வந்து அதை சாப்பிட்டுட்டு உயிர் வாழும். அதேமாரி காகம், பறவைகள் இதெல்லாம் வந்து அதை கொத்தி சாப்பிடும். அதனால் அரிசி மாவில் போடுவாங்க. கல் மாவுன்னு ஒரு கோல மாவு விற்கும். அதில் வந்து அந்த காலத்தில் யாரும் போட மாட்டாங்க. அதனால் நம்ம அரிசி மாவில் கோலம் போடுறோம், கோலம் போடணும் வாசலில். நம்ம இந்த மாதிரி இப்போ எல்லாம் வந்து வாசலில் அரிசி மாவில் வந்து கோலம் போடுறதெல்லாம் இப்போது இல்லை. நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுறதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து வீட்டு வாசல்லையே நம்ம வந்து மாக்கோலம் போடலாம். மாக்கோலமும் வந்து நம்ம அரிசியை வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து அரைச்சி நைஸாக அரைச்சிட்டு அதில் சின்ன மெலிசாக ஒரு துணி போட்டு தி கொஞ்சம் திக்காக அதை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம போட்டோன்னா கொஞ்சம் நேரத்துலேயே காஞ்சிரும். காஞ்சின பிறகு காஞ்ச பிறகு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோலம். இந்த மாக்கோலம் வந்து இந்த மாதிரி போடணும். இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து அரிசி நல்லா திக்காக அரைச்சிட்டு சின்ன சின்னதாக கெட்டியாக அரைச்சிட்டு சின்ன சின்னதாக தட்டி அதை வந்து வெயிலில் காய வச்சிடணும். வெயிலில் காய வச்சுட்டு நமக்கு தே எப்போ தேவையோ அப்போ வந்து ஒரு துண்டு அரிசி மாவு ஒரு அடையை எடுத்து போட்டு நம்ம கரைச்சிக்கிட்டு தேவைப்படுறப்ப நம்ம போட்டுக்கலாம். அப்போ போடும்போது நமக்கு அப்பப்போ நமக்கு அரிசி மாவு ஊ அரிசியை ஊற வச்சு அரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம கரைச்சிக்கலாம். அந்த மாதிரி நம்ம மாக்கோலம் போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம இதில் வந்து குட்டியாக கோலம் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து சுற்றிலும் நம்ம வந்து மாக்கோ இது பார்டர் போட்டிருக்கோம். பார்டர் போட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து அந்த கோலம் போடுறதே வந்து அந்த காலத்துல எல்லாம் உயிரினங்களுக்கு வந்து உணவு அளிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பழக்கம் கொண்டு வந்தாங்க. வாசலுக்கு அழகு சேர்க்கறதுக்காகவும் இந்த கோலம் போடுற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. பெண்களுக்கு வந்து ஒரு உடற்பயிற்சியாகவும் இது இருந்துச்சு. அதனால் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப குடும்பத்துக்கு நல்லது. அதனால் நம்ம வந்து கோ கோலம் போ அது நம்ம வந்து சாதா வாசலாக இருந்ததுன்னா நம்ம அரிசி மாவில் போடலாம். இந்த மாதிரி சிமெண்ட்டு தரை, டைல்ஸ் தரை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அரிசி மாவை திக்காக அரைச்சி கரைச்சி இந்த மாதிரி மாக்கோலம் போடலாம். அதை நம்ம வெயிலில் காய வச்சு திக்காக அரைச்சி வெயிலில் காய வச்சுட்டு எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ ஒரு பீஸ் எடுத்து அந்த கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு நம்ம போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு பாருங்கள். நன்றி.